எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mallika Badrinath veetu samayal. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. புதினா மாங்காய் இஞ்சி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு கட்டு புதினாவை நல்லா ஆஞ்சிட்டு கழுவிட்டு மண் போக அலசி எடுத்து வடிகட்டியில் போட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு புதினாக்கு கொத்தமல்லி தழை பாதி அளவு இருக்கும், அதை எடுத்திருக்கேன். அது காம்போடு எடுத்துட்டால் நல்லா ருசியாக இருக்கும். காம்போடு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் பார்த்திங்கன்னா மூணு நீள பீஸ், அதாவது ரெண்டு மூணு அங்குலத்தில் இருக்கிற மாங்காய் இஞ்சியை வந்து தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெங்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தகுந்த அளவு உப்பு, கொஞ்சமாக புளி. இப்போ இதெல்லாம் அரைக்கிறதுக்கு தேவையானது. இதோட கொஞ்சம் பொட்டுக்கடலை. இதுக்கு தேங்காய் தேவையில்லைங்க. நம்ம விரும்புகிற அளவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். முதல்ல பொட்டுக்கடலையோட இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து மிக்சியை ஒரு தடவை ரன் பண்ணிய பிறகு மீதியை சேர்த்துக்கலாங்க. அதாவது இதில் வந்து அந்த தட்டில் வச்சுருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துட்டேன். தண்ணி சேர்க்கக்கூடாது, எப்படியே ஒரு தடவை ரன் பண்ணிக்கலாம். அதோட மீதியை கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி விழுதாக எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நல்லா சத்துக்கள் நிறைஞ்சது. புதினா கொத்தமல்லி ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா நல்லா வைட்டமின் ஏ இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது. இதை வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். நம்ம ரெகுலராக பண்ணுற தேங்காய் சட்னிக்கு பதிலாக தேங்காய் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே நேரம் பார்த்திங்கன்னா புதினால நம்மளுக்கு வாய் துர்நாற்றத்தை போக்குற ஒரு சக்தி இருக்குது. சளி, இருமல் அதெல்லாம் வந்து நல்லா குறையும். வைட்டமின் சியும் சேர்ந்துருக்கு. எப்போதுமே ஆரோக்கியத்துக்கு மிகுந்த உகந்தது புதினா. அதே மாதிரி புதினா கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து ஒரு காம்பினேஷன் கொடுக்குறப்ப இன்னும் நம்மளுக்கு கூடுதலாக நம்மளுக்கு வைட்டமின் ஏ கிடைக்கும். எப்போதுமே வந்து சத்துக்கள் இல்லாத சட்னியை சாப்பிட்றத விட நம்ம ரெகுலர் சட்னியை கொஞ்சம் மாறுதல் பண்ணிவிட்டு கூடுதலாக சத்துக்கள் கிடைக்கிற மாதிரி சாப்பிட்றப்போ நம்மளுக்கு வந்து அந்த உணவு வந்து முழுமையான உணவாகும். நம்ம ஒரு மெயின் டிஷ்ஷோடு இதை சைட் டிஷ்ஷாக பரிமாறுறப்ப ரெண்டுலேயும் இருக்கிற சத்துக்கள் நம்மளுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.